அந்த பக்தி யோகத்துல கண்ணன் சொல்லியிருக்கிற முக்கியமான கருத்து, என் பக்தன் இப்படித்தான் என்று ஒரு வரையறை வைத்துக்கொண்டு என்னோடு பழகுவதில்லைங்கிறார். ந சாஸ்திரம் நைவ சக்கிரமஹ. பக்தனுக்கு இப்படித்தான் போகணும், வரிசையில நிற்கணும், இப்படித்தான் பாடணும், குளிச்சுட்டு போகணும், சாப்பிட்டுட்டு கோவிலுக்கு போகக்கூடாது, ஜபம் பண்ணிட்டு போகணும், இதெல்லாம் அவனுக்கு தெரியவே தெரியாதான். எதை பற்றி என் பக்தன் கவலைப்படுறதே இல்லை. எப்படியும் வருகிறான், எப்படியும் போகிறான். குளிக்காம கூட வருவான், நெத்தி கிட்டுக்காம கூட வருவான். என்னை பார்த்து அப்படியே ஸ்தோத்திரம் பண்ணாமலே என்ன கடவுளே இப்படி பண்ணிட்டே அப்படின்னு கேட்டா கூட கேட்பான். என் பக்தன் எப்படி வேணா என்கிட்ட இருக்கான்னார். இதை கேட்டவுடனே நமக்கெல்லாம் ஒரு திருப்தி, தேவையில்லையே நம்மளை பற்றியும் கண்ணன் சொல்லியிருக்கார். ஏன்னா நாங்கள் தான் எந்த வரமுறையும் இல்லாமல் ஒரு எல்லைக்கோடே இல்லாமல் கண்ணனோட பழகிட்டு இருக்கோம். இப்படித்தான் இருக்கணும் போல் இருக்குன்னா அவர் சொன்ன பக்தி வேற, நாம பண்ணிட்டு இருக்கிறது வேற. இப்போ அவர் சொல்லியிருக்கிற பக்தி அனைத்தையும் மறந்துட்டு கண்ணன் கிடைக்கலையே கிடைக்கலையேங்கிற ஆவல்ல தவிக்கிறான் பாருங்க, அவனுக்கு ந சாஸ்திரம் நைவ சக்கரமகான்னு அவர் சொன்னார். நமக்கு இருக்கிற நேரம்லாம் எதிலையோ செலவழிச்சுட்டு எப்பவோ ஒரு நிமிஷம் அவரை பார்க்கமே அவரை பற்றி அவர் பேச வரல. இப்போ அந்த இடத்துல தான் நம்ம பார்த்துக்க வேண்டியது, ஆழ்வார்கள் பெருமானோட ஒரு வரமுறையோடு ஒரு எல்லையோடு இதுக்கடுத்தது இது, இதுக்கடுத்தது இது அப்படின்னு அனுபவிச்சிருக்காளானால் இல்லை. நாலாயிரம் பாசுரங்களையும் சூழ்ந்து ஆராய்ந்து பார்த்தால் அதுலேயும் நவரசம் தான் இருக்கு. இப்ப சொல்ல போற போற வேற நவரசம் அப்படின்னு இன்னொரு ஒன்பது ஞாபகம் வச்சு ஒரு ஐம்பது பார்த்துட்டோம். சிரவணம், கீர்த்தனம், விஷ்ணோஹோ ஸ்மரணம், பாதசேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சக்கியம், ஆத்ம நிவேதனம், இது ஒன்பது ரசம். ஆழ்வார்களிடத்தில் இருக்கிற ரசம் என்ன தெரியுமோ? முதல் ரசம் தாஸ்ய ரசம். அனைத்து ஆழ்வார்களும் புரிஞ்சின்றது. இந்த ரசத்தை ஓரோரு இப்ப சொல்ல போற ஓரொரு ரசத்தை வச்சுன்னு தான் பாரத தேசத்துல வைஷ்ணவ மரபுகள் நிறைய உருவாயிருக்கு. இப்ப சைத்தன்ய மகாபிரபு ஒரு மரபு, வல்லபாச்சாரியர் ஒரு மரபு, நிம்பார்க்காச்சாரியர் ஒரு மரபு, ராமானந்தர் ஒரு மரபு, ராமானுஜாச்சாரியர் ஒரு மரபு, இப்படி பல வைஷ்ணவ சம்பிரதாயங்கள் இருக்கும் இல்லையா? கௌடியா வைஷ்ணவான்னு சொல்றோம். இதை போல இருக்கிறவாள்லாம் எதுலேருந்து வளர்ந்தவா தெரியுமோ? இப்ப பார்க்க போற நவரசங்கள். இந்த ரசத்தை ஒரு ஒரு பக்தர் ஒரு ஒரு ரசத்தை பிடிச்சிருந்தார். அந்த ரசமே வளர்ந்து போயிடுத்து அந்த சம்பிரதாயமாகவே ஆயிடும். இப்ப வல்லபாச்சாரிய சம்பிரதாயத்துக்கு புட்டி சம்பிரதாயம், புட்டி மார்க்கம்னு பேர் நிறைய இருக்கு. நாதத்வாரகா ராஜஸ்தான் கேள்விப்படலாம், மீராபாயினாலே புகழ் பெற்றது. அங்க நடக்கிறது வல்லபாச்சாரியர், ஸ்ரீநாத்ஜி ஸ்ரீநாத்ஜின்னு சொல்லுவா. வல்லபாச்சாரியருடைய மதம் என்னன்னால், கண்ணன் குழந்தை, அவன் அம்மாவாட்டம் நான் பார்த்துக்கணும். பார்த்துக்கணும்னா காத்தால எழுப்பணும். எழுப்புற குழந்தை வெறும் எழுந்திருக்காது, ரொம்ப தட்டி கொட்டி பண்ணாதான் அவர் எழுந்திருப்பார். ஏன்னா செல்ல பிள்ளை.
சுலபத்தில் எழுந்திருக்க மாட்டார். எழுந்த உடனே கொட்டாவி விடுவார், சோம்பல் முறிப்பார். அவருக்கு காலை கீழே வைக்க முடியாது, வலிக்கும். அதனால சின்ன தங்க செருப்பு கொண்டு போய் வைக்கணும், அதுல தான் காலை கீழே வைப்பார். எழுந்திருந்த உடனே அவருக்கு உடனே லட்டு சாப்பிடணும். அதனால படுக்கைக்கு பக்கத்தில் லட்டு இருந்தால் தான் கண்ணையும் முழிச்சு பார்ப்பார். அவருக்கு பல் குத்துறதுக்கு தங்க பல்குச்சி வேணும், நாக்க வழிக்கிறதுக்கு இவ்வளோ பெரிய பட்டை வெள்ளியில வேணும். இது எல்லாத்தையும் பண்ணி வச்சுட்டு இது எல்லாத்துக்கும் ஸ்லோகம் இருக்கு, ஒன்னொன்னுத்துக்கும் ஒன்னொன்னுக்கும் ஸ்லோகம். அந்த ஸ்தோத்திரத்தை அவரை குறித்து பாடிட்டே இருப்பார். பாட பாட மெதுவாக எழுந்து எதுக்கும் வரமாட்டேன் வரமாட்டேன்னு வீம்பு பண்ணுவார். குளிக்க கூட்டா வரமாட்டார், நாக்கு வழிக்க கூட்டா வரமாட்டார், பல் தேய்க்க கூட்டா வரமாட்டார், சாப்பிட கூட்டா வரமாட்டார், வெண்ணெயை வச்சுருந்தா மட்டும் வருவார். இப்படி இருக்கோ இல்லையோ, கார்த்தால கண்ணனை எல்லாரும் எட்டு மணிக்கு தான் எழுந்திருப்பா. நீங்க வல்லபாச்சாரிய சம்பிரதாயம் பார்த்தீங்கன்னா வீட்டுல சொல்றேன், அந்த கோவில் அஞ்சரை மணிக்கு திறந்துடுறா. ஆனா எட்டு மணிக்கு எழுந்திருந்து பதினோரு மணி வரைக்கும் இவ்வளவுதான் நடக்கும். அவரை மெதுவாக அவர் இடத்துலேருந்து வெளியில கொண்டு வந்து அவருக்கு லட்டு கொடுத்து பாதுஷா கொடுத்து எல்லாம் கொடுத்து திரும்ப பாடி அதே தொட்டில கொண்டு போய் அவரை படுக்க வச்சு தொட்டிலாட்டி தூங்க பண்ணினா பதினோரு மணிக்கு தூங்கி போடுவார். நம்ம எட்டு மணிக்கு எழுந்து மூணு மணி நேரத்துக்குள்ள தூங்கியே போயிட்டார் என்னால் அவர் லோகத்துக்கு பண்ண வேண்டியதெல்லாம் ஏற்கனவே பண்ணியாச்சு, இனிமே பண்ண வேண்டிய தேவை ஒன்றும் இல்லை இப்போ. அப்ப அவர் என்ன நினைச்சிருந்தார், தான் ஒரு தாய், ஒரு தாயார் தன் குழந்தை எவ்வளவு பாதுகாப்படோ எத்தனை பரிவோடு நடத்துவளோ அவ்வளவுதான் அவருக்கு தெரியும். அப்ப அவர் அந்த சம்பிரதாயத்திலே வந்துட்டார். அதே சைதன்ய மகாபிரபு நாம சங்கீர்த்தனம் நாம சங்கீர்த்தனம் நாம சங்கீர்த்தனம் என்று அவரது. இப்ப ராமானுஜ சம்பிரதாயம்னு பார்த்தீங்கன்னால் தாஸ்யம் தாஸ்யம் தாஸ்யம், பெருமான் சுவாமி, ஜீவாத்மாக்கள் தாசர்கள். இந்த சுவாமி தாச பாவம் தான் ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயத்துக்கு அடிப்படை. இப்போ ஒரு ஒரு சம்பிரதாயத்தை ஒரு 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 பெரிய புஸ்தகம் இருக்கு, அதுல ரொம்ப பழைய புஸ்தகம் ஓலைச்சுவடின்னு வச்சுங்க, அதுல ஒரு சுவடியில் இருக்கிறத நம்ம பண்ணாலே மோட்சத்துக்கே போடுவோம். புஸ்தகம் முழுக்க இருக்கிறது பண்றதுக்கெல்லாம் நம்மால முடியவே முடியாது. அந்த ஓலைச்சுவடியில் இருக்கிற பல பக்கங்களிலே ஒரு பக்கத்தில் கண்ணனை குழந்தையா நினைச்சுன்னு தாலாட்டுங்கிறது ஒரு ஆச்சாரியன் அதை படிச்சார் பண்ண ஆரம்பிச்சுட்டார். இன்னொரு பக்கத்துல நாம சங்கீர்த்தனம் பண்ணு மோட்சம் அடைஞ்சுள்ளாங்கிறது அதை ஒருத்தர் படிச்சார் சைத்தன்ய பிரபாபுரம் ஆக்கிவிட்டார். இன்னொரு பக்கத்தில் அவன் சுவாமி நீ சொத்து தாசன், அப்ப தாசன் கைங்கரியம் பண்ண இல்லையா, அவனுக்கு தொண்டு புரியணுமே, அதை நீ செய் மோட்சம் போயிடலாம்னார். அதை ராமானுஜர் பற்றி கொண்டார். அது எப்படி சுவாமி புஸ்தகம் முழுக்க பண்ணணுமானால் பெருமானோட தொடர்புடையதா இருக்கிறதுனாலே அரைப்பக்கம் கால் பக்கம் பண்ணா கூட முக்தி முக்தி தான். இப்ப நம்ம கிட்ட பண்ணணும்னா தான் புஸ்தகம் முழுக்க படிச்சுன்னு வரணும். ஆனா பகவான் இடத்துல பண்றதா இருந்தா அரை பக்கம் போருமே. ஏன்னா அவருக்கு இருக்கிற பெருமைக்கு எத்தனை பண்ண வேண்டும், மேலும் எத்தனை புஸ்தகத்தை படிச்சுட்டு பண்ணாலும் அவர் பெருமைக்கு சமமா நம்மால பண்ண முடிய போறது இல்லை. அப்ப கொஞ்சமா பண்ணிட்டே முடியலன்னு சொல்லலாம் இல்லையா? இப்ப நான் உங்களுக்கு தான் சொன்னேன், எத்தனை நேரம் பேசினாலும் ஆஞ்சநேய பிரபாவம் பேச முடியாது. நீங்க உடனே என்ன சொல்லலாம் அப்படின்னா, நீ ஆறு நாற்பதுக்கே முடிச்சுக்க வேண்டியது என்ன சுவாமி, இது இவ்வளவு நேரம் எட்டரை மணி வரைக்கும் சொல்லிட்டு மூணு நாள் வேற சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொல்ல முடியாதுன்னா நாங்களான நிம்மதியா போயிருப்போம். ஆறு நாற்பதுக்கே நான் அது முடியாது, வெச்ச நாழி வரைக்கும் சொல்லிட்டு நாளன்னைக்கு எட்டு நாற்பதுக்கு சொல்ல முடியாதுன்னு போறேன்.
அவ்வளவுதான் முடியுமே தவிர இப்பவே ஆறு நாற்பதுக்கு சொல்லிட்டு போக முடியுமா? அப்ப நம்ம மேல ஆந்தனையும் பண்ணணும், ஆனா பண்ணிட்டோங்கிற திருப்தி வரக்கூடாது. இன்னும் பண்ணலையே, இன்னும் பண்ணலையே, இன்னும் பண்ணலையே. தொண்டே அப்படித்தானே. ஒரு விருந்தாளியை நம்ம வீட்டுக்கு கூட்டு உட்காத்தி வச்சிருக்கோம்னாலே போட்டு முடிச்சுட்டோம், அவருக்கு வேண்டிய உபச்சரணை பண்ணிட்டோம் நினைச்சக்கூடாது. வந்தவருக்கு ஒண்ணுமே பண்ணலையே, அவர் பெருமைக்கு தகுந்த மாதிரி நாம என்ன பண்ணணும் என்று வெட்கத்தோட கொடுக்கணுமா. நீங்க ஒருத்தருக்கு ஐயாயிரம் ரூபா கொடுங்க, பத்து லட்சம் கொடுங்க, கொடுக்கறச்சே என்ன நினைக்கணும்னா ஸ்ரீயா தேயம் ஹ்ரியா தேயம் பியா தேயம் சம்விதா தேயம் அதையதிதே கர்ம விசிகித்சாவா விருத்த விசிகித்சாவா சியாத். உபனிஷத் தைத்திரி உபனிஷத் சொல்றது, வெக்கப்பட்டுண்டு கொடு, இவ்வளவு குறைச்சலா கொடுக்குறேன்னு வெக்கப்பட்டுண்டு கொடு, ஆசையா கொடு, நல்ல வேளை வராதவர் வந்திருக்காருன்னு ஆசையா கொடு, நிறைய கொடு, ஆனா வெட்கப்பட்டுண்டு கொடு, பயந்துண்டே கொடு, இங்க ஆனா அபச்சாரப்பட்டுட்டேனோ, தப்பு பண்ணிடுவேனோ, தப்பா போடுமோ என்கிற பயத்தோட கொடு. கொடுக்கறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுங்கிறது உபனிஷத். அப்ப நாம் என்னத்தையோ பெருசா பண்ணிட்டோம்னு நினைக்கக்கூடாது. இது நினைக்காதவே தான் நாம சங்கீர்த்தனத்துக்குன்னு ஒரு சம்பிரதாயம், தாயாரா இருந்து பரிவு பார்க்கறதுக்குன்னு ஒரு சம்பிரதாயம், தாஸ்யரசத்துக்குன்னு ஒரு சம்பிரதாயம். அதுலதான் இப்ப நாம ஒன்பது விதம் பார்க்க போறோம். இன்னென்ன மாதிரி பெருமானிடத்திலே அனுபவித்தனர். சிலதெல்லாத்தையும் தாண்டும் போது உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும், இப்படி கூடவா பெருமாளோட இவாளுக்கு பரிமாற்றம் இருக்கும், இப்படி கூட பழகுவாளானால். படிய முதல்ல சொன்னது என்ன? தாஸ்யம். இது முதல் ரசம். பெருமான் சுவாமி நாதன், நாமெல்லாம் தாசர்கள். அப்பேற்பட்ட நாதனுக்கு நாம் கைங்கரியம் பண்ண போகிறோம், பண்ணுகிறோம். ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழிவிலா அடிமை செய்ய வேண்டும் நாம் தெளிகுரலருவி திருவேங்கட தெழில்கொள் சோதி எந்த தந்த தந்தைக்கே நம்மாழ்வார் பாடியிருக்கார். திருவேங்கடவனுக்கு அனைத்து கைங்கரியத்தையும். இப்போ உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறான்னு வச்சுக்கோங்க, திருவேங்கடத்துக்கு போகலாம், திருப்பதி ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு நீங்க நேர தொண்டு புரியலாம். யாரோ ஒத்துனுட்டா தெய்வாதீனம் பாக்கியம் கிடைச்சிருத்துன்னு வச்சுங்களேன். இப்போ உங்க எல்லாரையும் கேட்டா என்ன தொண்டு புரியணும்னா என்ன சொல்லுவீங்க? ஒருத்தர் ஒன்று ஒன்று சொல்லுவோம். எனக்கு பெருக்கணும்னு ஆசையாக இருக்குது, எனக்கு முழுகணும்னு ஆசையாக இருக்குது, எனக்கு பந்தல் போடணும்னு ஆசையாக இருக்குது, எனக்கு பாட்டு பாடணும்னு ஆசையாக இருக்குது, எனக்கு ஒரு துணியெல்லாம் மடித்து வைக்கணும்னு ஆசையாக இருக்குது. ஒருத்தர் ஒன்று ஒன்று சொல்லலாமோ இல்லையோ? நம்ம ஆழ்வாரையும் ஒருத்தர் போய் கேட்டார், உமக்கு என்ன பண்ணணும்னு ஆசையாக இருக்குது? அவர் ஒரே வார்த்தை பதில் சொன்னார், எல்லா காலத்திலும் எல்லா இடங்களிலும் எல்லாராலும் செய்யப்படுகிற அனைத்து தொண்டுகளையும் அடியேனே பண்ணணும். இதுதான் அவர் கேட்டது. இப்போ எல்லா காலத்திலும் எல்லா இடங்களிலும் எல்லாரும் சேர்த்து எத்தனை தொண்டுகள் புரிவார்களோ அதை அடியேனே பண்ணிடணும். இதுதான் அந்த பாட்டுக்கே அர்த்தம். ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழிவிலா அடிமை செய்ய வேண்டும் நாம் தெளிகுற அருவி திருவேங்கடத்து எழில்கொள் சோதி அந்த தந்த தந்தைக்கே. பெருமாள் சிரிச்சுட்டே கேட்கிறார், நடக்கிறதா கேளாழ்வீர், இது உம்மால முடியுமா அப்படின்னா என்ன சொல்ல வரீர்னால், அது நம்ம நினைச்சே பார்க்க முடியாத ஆழ்வார் ஒன்று கேட்டார். பரதன் பண்ணின கைங்கரியமும் வேணும், லக்ஷ்மணன் பண்ணின கைங்கரியமும் வேணும்.
அப்படின்னா என்ன? லக்ஷ்மணன் பண்ணின தொண்டுன்னா கூட போய் பண்ணின தொண்டு, பரதன் பண்ணினதுன்னா கூட போகாம நாட்டை ஜாகிரதையா பார்த்துட்ட தொண்டு. இதை பண்ணா அதை பண்ண முடியாது, அதை பண்ணா இதை பண்ண முடியாது. ஆனா ஆழ்வார் கேட்கிறார், எனக்கு பரதன் பண்ணின தொண்டு வேணும், லக்ஷ்மணன் பண்ணின தொண்டு வேணும், உன் கூட வந்து எல்லாம் பண்ணணும். ஆனா நீ ஆசைப்பட்டபடி நாட்டில இருந்து நான் எல்லாம் பண்ணணும்னால் பெருமானே தகச்சுட்டார். இது எப்படி கொடுக்க முடியும்னால் அதுக்கு தான் நீர் கடவுள். அதை எங்கிட்ட கேட்கக்கூடாது. ஆசைப்படுறதுக்கு தான் எனக்கு தெரியுமே தவிர கொடுப்பதற்கு உமக்கு தான் தெரிய வேண்டும். உமக்கு எங்கும் ஒரே சமயத்தில் இருக்கீர், நீரே கண்ணனா இருக்கீர், ராமனா இருக்கீர், கோபமுடைய நரசிம்மனா இருக்கீர், பலம் இருக்கிற வராகனா இருக்கீர். அப்போ உம்மால பண்ண முடியறதுன்னா என்னாலே பண்ண முடியணுமே. உம் அருள் இருந்தால் நான் பண்ண போகிறேன். ஆக தாசன்னு சொன்னாலே இந்த சம்பிரதாயத்தில் அடியேன் ராமானுஜ தாசன் அப்படின்னு சத்தம் போட்டு சொல்லிக்கிறோம் இல்லையோ, கீழே விழுந்து நமஸ்கரிக்கிறோம், ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, அடியேன் ராமானுஜ தாசன். ஏன் இந்த தாசன் தாசன்னு சொல்லிக்கிறோம்னால் அந்த எண்ணம் மாறிடவே கூடாது. நம்ம சுவாமிங்கிற எண்ணம் வந்துடக்கூடாது. பகவான் தான் சுவாமி, நாம் அத்தனை பேரும் தாசர்கள். அப்ப தாஸ்ய ரசம் அது எப்ப வரும்? கைங்கரியம் வேணும், கைங்கரியம் வேணுங்கிறது அந்த ரசம் வருமானால் தான் செய்கிறோம். வேதாந்த ஞானம் இருந்ததுன்னு வச்சுக்கோ, அவர் சுவாமி நீ தாசன். தாசபூதாக ஸ்வதசர்வே கியாத்மான பரமாத்மனா. பரமாத்மாவுக்கு நாம் அனைவரும் இயற்கையான தாசர்கள். பல்லாண்டு திருப்பல்லாண்டுல பெரியாழ்வார் பாடினார், திருமாலே நானும் உனக்கு பழவடியேன், நான் ரொம்ப நாளா அடியவன், எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் ஏழாட்காலும் பழிப்பிலும் ஏழேழு தலைமுறைகளுக்கு தாசன் தாசன் தாசன். நல்ல அறிவு, அந்த அந்த ரசம் அந்த அறிவு இருந்ததுனாலே பெருமான் சுவாமி நான் தாசங்கிற அறிவு தாஸ்ய ரசத்துல கொண்டு போய் விடுறது. அடுத்தது தாசனா இருக்கார், தொண்டு புரிஞ்சுட்டு இருப்பார், அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி இருக்கிற வரைக்கும். இப்போ ஒரு சுவாமி வர்றார், வந்த உடனே இங்கே ஒரு பெரிய சன்னியாசி சுவாமி வர்றாருன்னு வச்சுக்கோ, தள்ளி இருப்போம், விழுந்து நமஸ்காரம் பண்ணுவோம், அவர் பழம் கொடுத்தா வாங்கிப்போம், அக்ஷதை போட்டால் வாங்கிப்போம், அதோட சரி. ஆனால் அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நல்லா பழக ஆரம்பிச்சிட்டோம். பழகினப்புறம் ஏதோ ஒன்று கிட்டக்க போய் கேட்குறோம், நான் வேணா பழம் திருத்தி தரட்டுமா என்ன அவர்கிட்ட கேட்குறோம், உமக்கு ஏதாவது ஜலதோஷமாக இருந்ததுன்னா மருந்து வேணா நான் அரைச்சி தரட்டுமா, இன்னும் ஒரு படி கிட்டக்க போகிறோமோ இல்லையோ. அதே போல் தாசன்னு சொன்னால் ஒரு படி தள்ளின்னு அர்த்தம். அதில் இந்த ஒரு படி கிட்டக்க போவோம். தாசனாவே ஒரு நாலஞ்சு வருஷம் இருந்துட்டேன், தொண்டெல்லாம் நன்னா தான் பண்ணேன். ஆனால் அதுக்கு மேலே எனக்கு ஒரு ஆசை இப்போ இல்லை, அவ்வளவு தாசியத்தை காட்டின்னு இருக்கிறது ஒரு பக்கம். அடுத்தது பரிவு வருது. நான் யாருக்கு ஞானத்தோட தொண்டு புரிஞ்சுட்டே இருந்தேனோ அவர் பேர்ல பரிவு வந்தால் அப்போ தாய்ங்கிற ஸ்தானத்தை எடுத்துப்பேன். ஞானத்தோட இருந்தா தாசனா இருப்பேன். பரிவு வந்ததுன்னா ஒரு குழந்தை இடத்துல யாருக்கு பரிவு வரும்?
அம்மாவுக்கு தான் பரிவு வரும். அப்ப மாதாவா இருந்து பாட ஆரம்பிக்கிறேன். யாரை போல்? யசோதை பிராட்டியை போலே. யசோதையை போல பாடினதாரு? பெரியாழ்வார் தானே பாடினார். பெரியாழ்வார் திருமொழி முழுக்க நீங்க கண்டிப்பா எல்லாரும் படிச்சு பார்க்கணும். முதல் பத்து பாட்டுலேருந்து ஆரம்பிச்சார். கண்ணனை தொட்டில்ல போட்டது, தாலாட்டி தவழ விட்டது, தவழ்ந்தவருக்கு சோறு ஊட்டினது, அவர் குளிக்க வர மாட்டேன்னு அடம் பிடிச்சு குளிக்க வர சொன்னது, அவருக்கு குழலை நன்னா தலவாரி விட்டது, பின்னி விட்டது, தம் முன்னாடி உட்காத்து வச்சிருந்து ஆடுக சங்கீரேன்னு அம்மான ஆட்டம் ஆடினது, கையை கொட்டி கொட்டி கொட்டாய் சப்பானின்னு ராமகிருஷ்ணா கோவிந்தா சொல்லி கொடுத்தது. எத்தனை கதை உண்டோ மொத்த கதை. அப்புறம் கண்ணன் கிளம்பி மாடு மேய்க்கிறதுக்கு போறார். அப்ப கோலெல்லாம் சொருகிண்டு கிளம்பி போனது. அங்க போன இடத்துல நடந்த வம்பு தும்பு எலத்தம் எல்லாம் ஒரு யசோதை எப்படி பாடுவோடோ அப்படியே. அப்ப ஆழ்வார் ஆழ்வாரா யசோதையானால் தன்னை தாயா நினைச்சுட்டார். எப்ப வரும்? பெருமானிடத்துல பரிவுங்கிற ரசம் வந்துடுத்துனால் நம்ம தாயாக பாவிக்கிறோம். பெருமானுக்கு நான் அடிமைங்கிற ஞானம் இருந்தா தாசனா நினைச்சுப்போம். அப்ப ரெண்டு புரியுறதா? அவனுக்கு அடிமைங்கிற ஞானம் இருந்தால் தாஸ்ய ரசம். அடிமைங்கிறத விட பரிவு நிறைய இருந்ததுன்னு வச்சுக்கோ. ஒரு பக்கம் ஞானம், இன்னொரு பக்கம் பரிவு. என் பிள்ளையே பெரிய மல்யுத்த வீரரா இருக்கார், நடுவில் சண்டை, இவ்வளோ இவ்வளோ பெருசா ஒருத்தர் நிற்கிறார், என் பிள்ளை இங்கே நிற்கிறா, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறா, அம்மா நிற்கிறா, பார்த்துட்டு இருக்கா, எல்லாரும் கை தட்டுவா, இன்னும் நன்னா குத்து, இன்னும் நன்னா அடி, ஓங்கி அடி, ரத்தம் வந்துதா பார் சொல்லிகிட்டே இருக்கிறச்சே. எனக்கு தெரியும் என் பிள்ளை கண்டிப்பா ஜெயிக்கத்தான் போறான், அப்படி மலையாட்டம் நிற்கிறான், கண்டிப்பா ஜெயிச்சுவான்னாலும் அந்த ஒரு குத்து விட்டுட்டு இந்த இடத்துல ரத்தம் வரச்சே அதே தாய்க்கு போன்னு பதறி எழுந்திருப்பட மாட்டாளா? ஆனா பக்கத்துல இருக்கிறவாளுக்கெல்லாம் அந்த பதட்டம் வரவே வராது. அவ இன்னும் நன்னாடி இன்னும் நன்னாடின்வா. ஆனா பெத்தவ பார்த்துட்டு இருக்க ஐயோ ரத்தம் வருதே நிறுத்திடக்கூடாதான்னு பறிக்கிறாளோ இல்லையோ. ஆனா அவளுக்கு ஞானம் இல்லையா, தம் பிள்ளை ஜெயிக்க போறாங்கிற அறிவு இல்லையா இருக்கு. இருந்தாலும் ஞானத்தை தாண்டி பரிவு வருதோ இல்லையோ. அதனாலதான் தாசனா இருக்கிறவன் பரிவு வந்தால் தாய் ஸ்தானத்துக்கு வந்துடுறான். இது ரெண்டாவது ரசம். முதல்ல ஞானம் இருக்க இருக்க தாசன்னு புரிஞ்சுக்கிறான், அடுத்து பரிவு இருக்க இருக்க தாயார்னு பாடுகிறான்.
இந்நிகழ்ச்சி ஸ்ரீராமனின் அருளமுதமாக.